அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு வானில் தோன்றும் அதிசயம் ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன, அலட்சியம் வேண்டாம், அவசியமாக பாருங்கள். கண்ணும் கருத்துமாக செயல்பட வேண்டிய தருணங்களாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மீனராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியில் முற்பகுதியை விரய சனியை கடக்கக்கூடிய இந்த சூழலில் மிக வலுவாக வானில் தோன்றக்கூடிய அதிசய நிகழ்வு மிக சிறப்பான மாற்றத்தை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. இந்த நிகழ்வால் பல அதிரடியான மாற்றங்களை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான குரு, சனி, ராகு, கேது, செவ்வாய் மற்றும் சுக்கிரன் ஆகிய ஆறு கிரகநிலைகள் இருபத்தி ஒன்றாம் தேதி மாலை வேளையில் வானில் தென்பட போகின்றன. நாம் வசிக்கக்கூடிய பூமியில் பிப்ரவரி பதினான்காம் தேதி வரைக்குமே பல பகுதிகளில் இந்த அதிசய நிகழ்வானது தோன்ற போகிறது. எனவேதான் இந்த அதிசய நிகழ்வு நடைபெறக்கூடிய இந்த தருணத்தில் உறுதியாக மீனராசிக்காரர்களுக்கு ஏழரை சனியாக இருந்தாலும் புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகள் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. அதிலும் குறிப்பாக சனி விரய சனியாக இருக்கும் போது சுக்கிரன் அவருடன் இணைந்து விரயஸ்தானத்திற்குரிய பலன்களை மாற்றி அமைக்கிறார். பிறகு உச்சமும் பெறுகிறாருங்க. எனவேதான் இந்த வேளையில் உங்களுடைய சிறு முயற்சியாக இருந்தாலும் மிக பெரிய அளவிலான தனலாபத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை புதையல் யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மாற்றி அமைக்க போகிறது. நிரந்தர வேலை வாய்ப்பு, நிரந்தர தொழில் ரீதியான சந்தர்ப்பம், வருவாயை உயர்த்தி கொள்ளக்கூடிய பல வகையிலான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அற்புதமாக கைகூடி வரக்கூடிய இனிமையான தருணமாக இது போன்ற அதிசய நிகழ்வு மிக சிறப்பாக மாற்றி கொடுக்க போகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனால் அதே வேளையில் ஒன்றுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு நான்கு, நான்குக்கு எட்டு, எட்டுக்கு பதினாறு என்று சொல்லக்கூடிய ஏமாற்று வேலையில் முதலீடு செய்ய வேண்டாங்க. உறுதியாக விரயசனியால் இழப்பு ஏற்படலாம். உங்களது உழைப்பால் கடின உழைப்பாக இருந்தாலும் அதற்கு ஏற்ற ஆதாயம் நிறைவாக கிடைக்குங்க. இது போன்ற அபரிவிதமான பேராசையை தவிர்ப்பது நல்லது. இது மட்டுமல்லாது மற்றவர்களையும் இது போன்ற விஷயங்களில் ஈடுபட அனுமதிக்காதீர்கள். அது பல சிக்கல்களை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பை உருவாக்கும். எனவே கிடைக்கக்கூடிய புதையல் யோகம் என்பது உங்களது உழைப்பின் கீழ் உங்களது தொழில் சார்ந்த பணிகளோ அல்லது உத்தியோகம் சார்ந்த பணிகளிலோ நிறைவான யோகத்தையும் முன்னேற்றத்தையும் பெற்று தருங்க. மற்றபடி இருக்கக்கூடிய அதீதமான மாற்றத்தை நிச்சயமாக நம்ப வேண்டாம். அவை முற்றிலுமாக ஏமாந்து போவதற்கான சூழ்நிலையை தான் உருவாக்கும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. மற்றபடி இந்த வேளையில் குரு வக்ர நிவர்த்தி பெறுகிறார். ராசியின் அதிபதி வக்ர நிவர்த்தி பெறுவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல காரிய தடைகளை தவிடுபடியாக்குகிறார். எனவே சுப நிகழ்வுகள் உள்ளிட்ட பல சிறப்பான நல்ல மாற்றங்கள் நிறைவாக கிடைக்கும். சுப விரயங்களை இனிமையாக சந்திப்பதோடு அடுத்தடுத்து பல்வேறு வகையான நல்ல வளர்ச்சிக்கான பணிகளை மிகவும் அற்புதமாக செய்வதற்கான யோகம் இந்த வேளையில் தடையில்லாமல் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது நிழல் கிரகமான ராகு ஜென்மத்திலும் கேது சப்தமத்திலும் அமர்ந்திருக்கின்றன. பெரிய அளவிலான சிரமங்களை நிழல் கிரகங்கள் குறைக்கிறது. எனவே அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் நோக்கி நகரக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் வானில் நடைபெறக்கூடிய இது போன்ற அதிசய நிகழ்வுகளால் உறுதியாக சந்திக்க முடியும். அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக இந்த வேளையில் செவ்வாய் சுகஸ்தானத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறார். எனவே தடைகளை தகர்த்தெறிந்து புதிய அசையும் அசையா சொத்துக்கள் உங்களுடைய பெயரில் வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு உறுதியாக வெற்றி கிடைக்கப் போகிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். எனவே இது போன்ற சந்தர்ப்பங்களை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சி தடை தாமதம் இல்லாமல் உறுதியாக மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் இதுபோன்ற அதிசய நிகழ்வுகளை சரியாக பயன்படுத்தினால் பல ஏமாற்றங்களை தவிர்த்து நன்மையை உறுதியாக சந்திக்க முடியும்.